ஆனந்த நிலையிலே அகத்தியன் அமர்ந்த அற்புதமான அகத்திய பெருமகனார் அமர்ந்த அகத்திய பெரும் கருணை வடிவம் அமர்ந்த அகத்திய பெருங்கடல் அமர்ந்த அகத்திய பிரபஞ்சம் அமர்ந்த அற்புதமான நாளாகிய இன்றைய நாளிலே உயர் உன்னத சபையின் உத்தம பெருஞ்சபையின் உயர் வழி நடக்கின்ற சிவமகா சித்த சபையின் அற்புதமாக அற்புதமாக அத்தகைய இறை பணியில் இறை மகா பணியில் இறையே ஏற்று அற்புதமாக அமர்ந்து நடத்துகின்ற அத்தகைய உயர் மாற்ற உன்னத பணிதனிலே பூர்வ ஜென்ம புண்ணிய நிலையால் தொடர்பால் இறை தொடர்பால் சித்தர் தொடர்பால் சிவ தொடர்பால் அற்புதமாக அத்தகைய ஸ்ரீரங்க வளாக நிலை கொண்ட இத்தகைய எறும்பீசன் ஆளுகின்ற அற்புதமான அகிலா அமர்ந்து அத்தகைய அருளாட்சி செய்கின்ற நீர்நிலை தவழுகின்ற உன்னத உயர் எல்லையிலே உத்தம பெரு எல்லையிலே உயர்வான நிலையிலே அற்புதமான அத்தகைய உயர் நிலை கொண்ட உன்னத உயராற்றலாம் உத்தம பேராற்றலாம் உச்சி பிள்ளையாரின் அற்புதமான அத்தகைய அனுகிரகம் சூழ்ந்த அற்புதமான எல்லை தனிலே முதல் நிலையாக முதலாக தவம் கண்ட இயல்பான தவத்தை அற்புதமாக அத்தகைய ஸ்ரீரங்கம் எல்லையிலே இருந்து அத்தகைய ரெங்கநாதனின் கோபுரத்தின் அருகாமையிலிருந்து எல்லைகளை சூழ்ந்து அற்புதமாக அனுக்கிரகம் அகத்தியன் உடனிருந்து அற்புதமாக இயல்பு நிலையிலே தவம் காண வைத்த அற்புதமான அத்தகைய எல்லையிலே முதல் கிளை சபையை அமைத்து அகத்தியம் அமைத்து அற்புதம் நிகழ்த்தி ஆனந்த சொரூபனாக அபூர்வ சொரூபனாக இறை சொரூபனாக இன்முகப் பணியை இறைவன் நிகழ்த்த நினைத்த அற்புதமான அத்தகைய பணியை தன் பணியாக ஏற்று உயர் வழியிலே உன்னத வழியிலே உத்தம வழியிலே அத்துணை கடை நிலை கண்ட சீடர்களையும் தன் கரந்தொட்டு எடுத்து அற்புதமாக அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் ஆர்வ மிகுதியாலும் அன்பின் மிகுதியாலும் அத்தகைய காம குரோத லோப மத மாச்சரிய நிலைகளாலும் செய்திட்ட அத்தகைய நல்வினைகளையெல்லாம் நற்கணக்கிலே எழுதி கொண்டு அத்தகைய தீ நிலை கொண்ட அறியாமல் செய்த நிலைகளை மன்னித்தி அருளி மகேசன் திருவடியிலே தீயிட்டு கொளுத்தி உயர் உன்னத வழி நடத்தி அற்புதமாக உயர் சபையை உயர்த்தி நின்றது போல் கிளைச்சபை கொண்ட அற்புதமான அத்தகைய தொடர்புடைய கிளைச்சபை ஆசான்களையும் பூர்வ ஜென்ம தொடர்பால் அச்சபையில் இணைந்த நற்சபையில் இணைந்த பொற்சபையில் இறந்த பொன்னம்பல மகா சபையில் இணைந்த உயர் இல் சபை ஆசான்களையும் அவர்கள் இல்லாள்களையும் ஒருமித்த நிலையோடு உன்னத நிலையோடு உயர் நிலையோடு வினை நிலைகளை அகற்றி வினையகற்றும் சபையிலே அற்புதமாக இணை நிலையாக கொண்டு நற்பயணம் மேற்கொண்டு பொற்பயணம் மேற்கொண்டு பொன்னம்பலம் பயணம் மேற்கொண்டு வருகின்ற அகத்தியத்தின் அற்புதமான திருவடியை அனைவரும் திருக்கரங்களால் தழுவி அற்புதமான சீடர்களின் கரங்களால் தழுவி திருப்பாதத்தினை தன் சிரசினை தாழ்த்தி அகத்திய பெருமகனாரின் அற்புதமான அத்தகைய ஆனந்த ரூபனின் ஞான ரூபனின் ஞான பல்கலைக்கழகத்தின் தலைவனின் உயர் சித்த பெருங்கூட்டத்தின் முன்னத வடிவனை பணிந்து நிகழ்த்த வேண்டிய காரியங்கள் அகத்தியனுக்கு எத்தனையோ இருக்கின்றது என்கின்ற போதிலும் உயர்வான உன்னத பணி என்பது இத்தகைய மாற்றம் ஒன்றே உயர்வான பணி என்கின்ற உயர் நிலையை அற்புதமாக உயர் சூட்சமத்தை தன் பணியாக எடுத்து அற்புதமாக நம்மெல்லாம் நல்வழிப்படுத்தி நற்பாதை காட்டி உயர் வழியை உன்னத வழியை இறை வழியை பிரபஞ்ச நல் மாற்றத்திற்கான அத்தகைய நல் வித்தாக நம்மளை பயன்படுத்தி நல் விருட்சமாக வளர்த்தெடுக்கின்ற நல் கனி கொடுக்கின்ற நல் கிளைகளை வலிமையான வல்லமையான செழுமையான செம்மையான அத்தகைய நல் கிளைகளை ஒவ்வொரு கிளைகளும் ஆயிரம் ஆயிரம் கோடான கோடி பட்சிகள் வந்து அமர்ந்து அற்புதமாக பழம் உண்ணும் நிலையாக அமைய வேண்டும் என்கின்ற அற்புதமான அத்தகைய ராட்சச விருட்சமாக ஒவ்வொரு சீடனையும் உருவாக்கும் உன்னத உயர் உத்தம பெருநூலாம் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற அருள் பொக்கிஷத்தின் அனுக்கிரக நல்லாசியாக அத்தகைய நல் உரமாக நல் நீராக அனைத்து சீடர்களின் இல்லங்களிலும் பகிர்ந்தளிக்கப்பட்டு சிவமகா வாலைச்சித்தன் 11,000 யுகமாக தவமிருந்த அற்புதமான அத்தகைய நிலையினை அகத்திய பெருமகனார் அள்ளி அள்ளி வணங்கி அனுக்கிரகம் கொடுத்து அருளானந்த பேரானந்த சிவ ஆனந்த சித்த ஆனந்த மகா ஆனந்த மக உன்னத ஆனந்த உயர் பயணத்தை உத்தமமாக நடத்தி வருகின்ற அற்புதமான தருணமதிலே இன்றைய தருணத்தில் அத்தனை உயர்வான உன்னதமான மகோ உன்னத பிரபஞ்ச பணி தன் மேல் சுமந்திருந்த போதும் எளிமையாக வலிமையாக அற்புதமாக ஆனந்த ரூபமாக அனைத்து சீடர்களையும் நினைவிலே கொண்டு ஆதி காலம் தொட்டு அருஞ்சபையில் வந்து அமர்ந்த அனைத்து சீடர்களையும் நினைவிலே கொண்டு அழைத்து அழைத்து ஆசி கூறி மகிழ்ந்த அற்புதமான நிலை வேறு எங்கும் காண கிடைக்காத கண்கொள்ளா உன்னத உயர் காட்சி என்று உயர் நிலையிலே உள்ள தேவர்களும் சித்தர்களும் அற்புதமாக இக்காட்சி நடைபெறுகின்ற இத்த எல்லையை கைலாயமாக, கைலாயத்தின் கைலாயமாக கண்டு விண்ணுலகிலே இருந்து மகிழ்ந்து மலர் தூவி அனைவருக்கும் அற்புதமான அனுக்கிரக நல்லாசியை சூட்சமமாக வழங்கி நிற்கின்ற அற்புதமான அத்தகைய நற்காட்சியை கண்ட அக்காட்சியை அனைத்து சீடர்களுக்கும் பகிர்ந்து உன்னத உயர் நிலை கொண்ட உத்தம புண்ணிய நிலைகள்லாம் சூழ்ந்திருக்கின்ற இவ்வெல்லையிலே இன்றைய தருணத்திலே மகிழ்வித்த அகத்தியத்தை, ஜெகத்தியத்தை, அற்புதத்தை, அருளானந்த பேரானந்த பெருமகா பிரபஞ்ச மகாரூபனை, மகத்துவம் மிக்கவனை வாழ்த்த வணங்க மட்டுமே வயதுண்டு, வாழ்த்த வயதில்லை, அனுபவம் இல்லை என்கின்ற அத்தகைய நிலையிலே இருந்தபோதும் அவர் குழந்தையாக அகத்தியத்தை வணங்கி வாழ்த்தி பணிந்து துணிந்து அவர் திருவடியை பணிந்து உயர் சித்தனே, உன்னத பெருமகனே, பேராற்றலே, பெருங்கருணை வடிவமே என்று இங்கு இப்போ இயல்பில் கலந்து கொள்ளாத சீடர்களாக இருந்தபோதும் நற்சபையின் பொற்சபையின் பொன்னம்பல மகா சபைக்கு தொண்டாற்றிய அத்தனை சீடர்களுக்கும் சூட்சமமாக இத்தகைய தலத்திலே இருந்து கிளைச்சபைகள் தோறும் அந்த சீடர்கள் வராமல் வணங்கி நின்ற சீடர்கள், எண்ணி நின்ற சீடர்கள், ஏளனம் செய்து திருந்தி வணங்கி நிற்கின்ற அத்தனை சீடர்களுக்கும் அனுக்கிரகம் சென்றடையட்டும் என்கின்ற அத்தகைய வேண்டுதலை அகத்திய பெருமகனாரின் திருவடியிலே பணிந்து எத்தகைய சீடர்களும் நல்சீடர்களே, அவர்கள் வினை பயனான் அவர்கள் செய்த அத்தகைய தீ நிலைகள் அவர்கள் உள்புகுந்து மாற்று நிலைகள் கொண்ட அந்த நிலைகளை அவர்களுக்குள் புகுத்தி சபை வர முடியாத நிலையிலே உள்ள அத்துணை சீடர்களுக்கும் அனுகிரகம் சென்றடையட்டும் என்கின்ற உன்னதமான உயர் நிலை கொண்ட அகத்தியத்தின் திருவடியிலே பணிந்து அத்தகைய நிகழ்வுகள் நடந்தேறி நல்மாற்றம் துரிதமாக நடைபெற அகத்தியன் அனுகிரகம் கொடுக்கட்டும் என்கின்ற அத்தகைய நிலையினையும் அகத்திய பெருமான் திருவடியிலே பணிகிறோம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. ஆனந்தம் கண்டு ஆனந்தப்படுத்தி ஆனந்தப்படுத்தி கொண்டிருக்கின்ற அகத்தியத்தின் திருவடியிலே ஆனந்தத்தை சமர்ப்பணம் செய்து ஒவ்வொரு இல் சபையிலும் இருந்து வருகின்ற ஆனந்த நிலைகளை அகத்திய பெருமகனாரின் திருவடியிலே சமர்ப்பணம் செய்து இயல்பாக உரையாற்றி மகிழ்கின்ற அகத்தியத்தின் திருவடியை மீண்டும் பணிகிறோம். அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக.
பெரும் பேராற்றல் கொண்ட பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபைதனிலிருந்து ஏற்றம் கொண்ட நற்கிளை சபைதனிலே நடந்தேறுகின்ற சற்சங்கம நிகழ்வுதனிலே கலந்து கொண்டு அருள் மழை வழங்கிய, அருளாசி மழை வழங்கிய அகத்தியனுக்கு ஆனந்த வாழ்த்து மழைதனில் நனையவிட்ட அத்துணை சீடர்களுக்கும் அகத்தியன் யாம்
ஓம் அகத்தீசாய நமக.
அது ஆனந்த மழை, அடிபணிவு சரணாகதி மழையாக அகத்தியனுக்கு அத்துணை நிலைகளையும் தாரை வார்த்து சிவமகா வாலைச்சித்தன் என்னும் பேராற்றலை கொண்ட சிவசபை ஆசான் இணையோடு அமர்ந்திருக்கும் சிவ பார்வதியின் கோலம் கொண்ட இல்லால் இணைந்து வழங்கிய வாழ்த்து மழையில் இணைந்து சீடர்கள் வழங்கிய வாழ்த்து மழையிலும் ஆனந்த மழையாக நனைந்த அகத்தியன் யாம் நல்லாசிகள் வழங்கி.
அகத்தீசாய நமக.
ஏற்றமுடன் அகத்தியன் எதிர்நோக்கிய கிளைச்சபை சற்சங்க பெருவிழா இது. அருளாற்றலோடு எப்பொழுது அகத்தியனும் சிவமகா வாலைச்சித்தனும் இல்லாலோடு பார்வதி தேவியராக வந்து காட்சி கொடுப்பார்கள், எமக்கு அருளாசி வழங்குவார்கள் என்று எதிர்நோக்கி இருந்த சீடர்கள் போல் அகத்தியன் எதிர்நோக்கிய சச்சங்க பெருவிழாவிலே அகத்தியனை சரணாகதி ஆனந்த மலைதனில் நனையவிட்ட அத்துணை சீடர்களுக்கும் அகத்தியன் யாம் நல் அருள் ஆசி மழைதனை வழங்கி ஏற்றமுற நடைபெறும் சற்சங்க பெருவிழா இனி தொடங்கும் கிளை சபைகளிலும் ஏற்றமுற நடைபெற்று அற்புதமான அதி உன்னத நிலை கொண்ட நோக்கமான யுகமாற்ற நிகழ்வு என்பது சபைகள் தோறும் இருந்து நிகழ்வதற்கு பிரபஞ்ச மகாசபையினுடைய தலையாய ஆற்றல் கொண்ட சிவமகா வாலைச்சித்தனுடைய ஆசிகளை வழங்கி அகமகிழ்வோடு அகத்தியன் அமர்கின்றோம். சுபநிகழ்வாய். ஆனந்த மலையில் அகத்தியன் கண் திறந்த பொழுதும் அருளாற்றல் எங்கும் செல்லாது தவநிலையிலிருந்து களைய விடாது ஒன்றாக அமர்ந்திருந்த சிவகணங்களுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி திருமுருகப் பெருமானுடைய ஆற்றல் தனை தக்க வைத்திருக்கும் இடும்பனது ஆற்றலோடு இணைந்து நின்று ஆசி வழங்கிய அற்புத நிலைக்கும் சித்தன் கண்ட காட்சியாய் வானுலகிலிருந்து நாரதனை தலைமையாக ஏற்று நடத்திய சித்த கணங்களுடைய வாழ்த்து மலர் தூவல்களுக்கும் அகத்தியன் நல்லாசி வழங்கி இனி இக்காட்சி நாள்தோறும் பிரபஞ்சம் முழுவதும் நடைபெறும். வரும் காலங்களில் கிளை சபை சற்சங்க நிகழ்வுகளிலே இதுபோன்ற அதிசயம் பீரிட்டு கிளம்பும் என்று அகத்தியன் ஒரு நொடி கூட கண் மூடாது ஆசி வழங்கும் அற்புதமான ஆற்றல் இனி நடந்தேறும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம். சுபநிகழ்வாய், அகமகிழ்வாய், ஆனந்தமாய், அகத்தியமாய், சிவமகா வாலை சித்தனாய், சிவமாய்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. சங்கு பெருக்குங்க. என்ன எதுவும் பேச போறீங்களா? ஆ ஆ சொல்லுங்க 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 சொல்லுங்க.
ஓம் அகத்தீசாய நமக.
பிரதான கைலாயத்தை தன்னகத்தே ஈரேழு 14 லோக ஆற்றலையும் தன்னகத்தே கொண்டு அமர்ந்த அகத்திய பெருங்கருணை கைலை நாயகனின் சொரூபனாக கமண்டல நாயகனாய் அவதரித்து அக்கமண்டல நாயகன் கலியுக மகாகுருவாய் கலியுகத்தை மாற்றுவதற்காக அவதரித்து அம்மகாகுருவில் கிளைச்சபை கொடுத்து கிளைச்சபை சீடர்களை பிரதான கைலாயத்தில் பிரதான சீடர்களாய் கைலாயத்தில் இயல்பு நிலையில் மானிடர்கள் யாவரும் உள்வர முடியாது என்று தாங்கள் நிறைய இடத்தில் குறிப்பிட்டு உள்ளீர்கள். இருந்தாலும் எங்களை சீடர்கள் உள் அழைப்பதென்றால் சிரஞ்சீவிகள் உள்ளிருந்தால் மட்டுமே உள் செல்ல முடியும் என்பது தாங்கள் சூழ்ச்சமத்தில் சிவமகா வாலை சித்தன் திரு கருணையால் புண்ணிய நிலையால் எங்களுக்குள் உணர்த்தப்பட்ட ஒரு நிலை அது என்று எங்களுக்குள் உணர்த்தி சிரஞ்சீவிகள் அனைவரும் சீடர்கள் அனைவரும் சிரஞ்சீவிகளே அப்படி என்று நீங்கள் கூறிக்கொண்டே இருக்கிறீர்கள். அந்நிலையை சூழ்ச்சமத்தில் அளித்து கலியுக மாற்றத்திற்காக பணியாற்றும் பணியினை எங்களை சீடர்களாக சபையில் இணைத்து பெரும் பாக்கியத்தை அழைத்த பெருங்கருணையின் திருவடிகளுக்கு கோடி கோடான கோடி நன்றிகள் கிளை சபையின் சீடர்கள் சார்பாக.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகதி
அருள் பிரவாக நிலையெடுத்து விளங்கும் அற்புதமான நன்றிகள் யாவையும் எம் ஐயன் அண்ட பிரம்மாண்ட நாயகன் ஐயனும் அம்மனும் ஐயனும் அம்மையும் அம்மன் உருவில் அமர்ந்திருக்கும் அற்புதமான அகிலாண்ட பரமேஸ்வரியின் திருவடியில் சமர்ப்பித்த அகத்தியன் அருள்மலை ஆசிகளை வழங்கி அமர்கின்றோம். சுப நிகழ்வாய்.
அந்த அம்மா ஒரு பாட்டு படிக்க சொன்னார்ல அகத்திய பெருமானு. இங்க வாங்க, முன்னாடி வாங்க.
இல்லப்பா இருக்கு.